இன்றைக்கி பார்க்க போகிறது BREAD UPMA.
தேவையான பொருள், நான் ப்ரெட்டு 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய், உப்பு, வேர்க்கடலை, ஒரு முட்டை, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை. கடுகு கடலைப்பருப்பு போடுறாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு, கருவேப்பிலை, இது நல்லா வதக்கிக்கலாம். உப்பும் போட்டுக்கலாம். வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை அது கூட போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் ப்ரெட்டை வந்து நல்லா உதுத்துட்டு வச்சுருக்கேன். நான் கோதுமை ப்ரெட் எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ப்ரெட் வேணாலும் எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம இதை இறக்கி வச்சுக்கோம். இப்போ நம்ம முட்டையை பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ முட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த உப்புமாவில் இதை போட்டுக்கலாம்.
இதோ பாருங்கள், ரெடி. உங்கள் வீட்லேயும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.